அருணாச்சல பிரதேசத்தை சொந்தம் கொண்டாடும் சீனா. பிரேமா வாங்ஜோம் விஷயத்தில் சீனாவின் அடாவடித்தனம், ஒரு மன்னிப்பு கூட கேட்காத பெய்ஜிங். இந்தியாவின் நிலைப்பாடு என்ன? திபெத் யாருக்கு சொந்தம்? பார்க்கலாம் இந்த வீடியோவில். அருணாச்சல பிரதேசம் என்பது இந்தியாவுக்கு சொந்தமானது. இந்திய குடிமக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசு ஆட்சியில் இருக்கிறது. ஆனால் அவ்வப்போது சீனா இந்த விஷயத்தில் வாலாட்டி கொண்டிருக்கிறது. எப்போதும் அமெரிக்காவை சீனாவை நம்பக்கூடாது என்று கூறுவது சரியாகத்தான் இருக்கிறது. இந்தியா இனி தைவான் மற்றும் திபெத்தை சுயாட்சி பெற்ற தனி தன்னாட்சி நாடுகளாக அங்கீகரிக்க வேண்டும். அவை இரண்டுமே சீனாவினால் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளாகும். இந்தியா சட்டவிரோதமாக அமைத்ததாக கூறப்படும் அருணாச்சல பிரதேசத்தை சீனா ஒருபோதும் அங்கீகரிக்கவில்லை. ஜாங்னான் என்பது சீனாவின் பகுதி என்று சீனாவின் வெளிவிவகார அமைச்சகம் அறிவித்துள்ளது. அருணாச்சல பிரதேச விஷயத்தில் சீனா அடிக்கடி இந்தியாவை சீண்டி பார்க்கிறது. அருணாச்சல பிரதேசத்தைச் சேர்ந்த பிரேமா வாங்ஜம் தோங்டோங் என்ற பெண்ணின் இந்திய பாஸ்போர்ட்டை சீன அதிகாரிகள் ஏற்கவில்லை. ஷாங்காய் விமான நிலையத்தில் துன்புறுத்தப்பட்டார். சீனா செவ்வாய்க்கிழமை ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அந்த குற்றச்சாட்டை மறுத்த சீனாவின் வெளிவிவகார அமைச்சகம், ஜாங்னான் என்பது சீனாவின் பகுதி, இந்தியா சட்டவிரோதமாக அமைத்த அருணாச்சல பிரதேசத்தை சீனா ஒருபோதும் அங்கீகரிக்கவில்லை என்று தெரிவித்துள்ளது. அருணாச்சல பிரதேசம் தனது எல்லையை சீனாவுடன் அல்ல, திபெத்துடன் தான் பகிர்ந்து கொள்கிறது. சீனா ஜாங்னான் என கோருகிறது என்றால் முதலில் திபெத்தை கைப்பற்றது யார் என்ற கேள்வி எழுகிறது. திபெத் என்பது தனி சுதந்திர நாடு என்று இந்தியா அறிவிக்க வேண்டும். அருணாச்சல பிரதேசத்தைச் சேர்ந்த பிரேமா வாங்கின் இந்திய பாஸ்போர்ட்டை ஏற்க மறுத்துவிட்டனர். சீன அதிகாரிகள் தன்னை ஷாங்காய் விமான நிலையத்தில் தடுத்து துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டியிருந்தார் பிரேமா. தனது எக்ஸ் தள பதிவில் பிரேமா வாங் கூறியதாவது: நவம்பர் இருபத்தி ஒன்று அன்று ஷாங்காயின் புதோங் விமான நிலையத்தில் குடிவரவு அதிகாரிகள் என்னை பதினெட்டு மணி நேரம் தடுத்து வைத்தனர். காரணம் எனது பிறப்பிடம் அருணாச்சல பிரதேசம் என்பதால். அவர்கள் கூறியது அருணாச்சல பிரதேசம் சீனாவின் பகுதி என்று கூறினர். இதனால் எனது இந்திய பாஸ்போர்ட் செல்லாது என்று கூறினர் என்று பதிவிட்டிருந்தார். நவம்பர் இருபத்தொன்று அன்று பிரேமா வாங் லண்டனில் இருந்து ஜப்பான் நோக்கி பயணித்தார். ஷாங்காயில் மூன்று மணி நேர இடைநிறுத்தம் இருந்தது. அப்போது சீன குடிவரவு மற்றும் சீனா ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸ் பிரேமா வாங்கை பதினெட்டு மணி நேரத்துக்கு மேலாக தடுத்து நிறுத்தியது. காரணம் இவரது பிறப்பிடம் அருணாச்சல பிரதேசம் என்பதுதான். இது சீனாவுக்கு சொந்தமாம். அவரது பாஸ்போர்ட்டை பறிமுதல் செய்துள்ளனர். ஜப்பான் நாட்டின் விசா தயாராக இருந்தபோதும் அடுத்த விமானத்தில் ஏற அவரை அனுமதிக்கவில்லை. சீனா குடிவரவு அதிகாரிகளும் சீனா ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸ் பணியாளர்களும் பிரேமாவை கேலி செய்ததாகவும் பதிவு செய்து இருக்கிறார். அவருக்கு உணவு வழங்கப்படவில்லை, இயற்கை உபாதை செல்ல அனுமதிக்கவில்லை, அவரது நிலைமை குறித்து எந்த தகவலையும் வெளியிடவில்லை. பின்னர் சீனா ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸில் புதிய டிக்கெட் வாங்க ஒப்புக்கொண்ட பின்பே அவருடைய பாஸ்போர்ட் திருப்பி வழங்கப்பட்டுள்ளது.
இதனால் முன்பதிவு செய்த விமான டிக்கெட் மற்றும் ஹோட்டல் செலவுகள் அனைத்தும் வீணாகின. மன அழுத்தத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்த அவர் இறுதியில் இங்கிலாந்தில் உள்ள நண்பரின் உதவியால் ஷாங்காய் இந்திய தூதரகத்தை தொடர்பு கொண்டார். தூதரகத்தின் தலையீட்டினால் தான் அவர் அன்று இரவு விமான நிலையத்திலிருந்து புறப்பட முடிந்தது. பிரேமா வாங் தனக்கு நேர்ந்த சம்பவத்தை இந்திய இறையாண்மைக்கு ஏற்பட்ட சவால் என்று குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் இந்திய அரசாங்கம் பெய்ஜிங்கிடம் இந்த விவகாரத்தை வலுவாக எடுத்துரைக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை வைத்துள்ளார். தனக்கு ஏற்பட்ட இழப்பீடுகளுக்கு இழப்பீடு கோரவும் வெளிநாடு பயணம் செய்யும் அனைத்து அருணாச்சல குடிமக்களும் இத்தகைய பாகுபாட்டிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் இந்தியர்கள் மற்றும் தூதரக வட்டாரங்களில் கடும் எதிர்வினைகளை ஏற்படுத்தியுள்ளது. சரி, இந்தியாவின் நிலைப்பாடு என்னவென்று பார்க்கலாம். அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள பகுதிகளுக்கு ஜாங் நான் என்ற பெயரை சீனா வைத்துள்ளது. இது திபெத்தின் தெற்கு பகுதியாகும். இதை இந்தியா மீண்டும் மீண்டும் நிராகரித்து வருகிறது. அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள இருபத்தி ஏழு இடங்களுக்கு சீன பெயர்களை பெய்ஜிங் அறிவித்தது. பதினைந்து மலைகள், நான்கு மலை வாயில்கள், இரண்டு ஆறுகள், ஒரு ஏரி மற்றும் ஐந்து குடியிருப்புகள் இதில் அடங்கும். இதை இந்தியா உடனடியாக வன்மையாக கண்டித்திருந்தது. சீனா தொடர்ந்து அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள இந்திய பகுதிகளுக்கு பெயர் மாற்றம் செய்யும் அபத்தமான முயற்சிகளை மேற்கொள்வதை கவனித்து வருகிறோம் என்று கடந்த மே மாதம் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்திருந்தார். இதுகுறித்து சீன வெளி விவகார அமைச்சக செய்தி தொடர்பாளர் மாவோ நிங் கூறுகையில், ஜாங்னான் என்பது சீனாவிற்கு சொந்தமான பகுதி. இந்தியா சட்டவிரோதமாக அமைத்ததாக கூறப்படும் அருணாச்சல பிரதேசத்தை சீனா ஒருபோதும் அங்கீகரிக்கவில்லை. நீங்கள் குறிப்பிட்ட தனிநபர் சம்பவத்திற்காக எங்களிடம் கிடைத்த தகவலின்படி சீன எல்லை சோதனை அதிகாரிகள் சட்டம் மற்றும் விதிமுறைகளின்படி சரிபார்ப்பு நடைமுறைகளை மேற்கொண்டனர். அதிகாரிகள் செய்தது நியாயமானது, அத்துமீறாதது. சம்பந்தப்பட்ட நபரின் உரிமைகள் முழுமையாக பாதுகாக்கப்பட்டன. அவர் மீது எந்த திணிக்கப்பட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. தடுத்தது அல்லது துன்புறுத்தியது என்ற குற்றச்சாட்டும் தவறானது. விமான நிறுவனம் அவருக்கு தங்கும் வசதி மற்றும் உணவையும் வழங்கியது. மேலும் விவரங்களுக்கு தொடர்புடைய அதிகாரிகளிடம் விசாரிக்கவும் என்று தெரிவித்திருந்தார். இதற்கு இந்தியா கடுமையான அதிகாரப்பூர்வமான தூதரக எதிர்ப்பை பெய்ஜிங் மற்றும் டெல்லியில் இருந்து தெரிவித்தது. அருணாச்சல பிரதேசம் சந்தேகமற்ற வகையில் இந்தியாவின் பகுதி. அதன் குடிமக்கள் இந்திய பாஸ்போர்ட்டுடன் பயணம் செய்ய முழுமையான உரிமையுடையவர்கள் என்று இந்தியா தெரிவித்தது. அருணாச்சல பிரதேசத்தின் பகுதிகளை ஜாங்னான் என சீனா பெயர் வைத்துக் கொண்டது. இது இந்தியாவின் அருணாச்சல பிரதேசத்தை சுற்றியுள்ள நிலப்பரப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டின் சிம்லா உடன்படிக்கை வரை செல்லும் வரலாறு மற்றும் அரசியல் பின்னணியை கொண்டது. இந்த உடன்படிக்கை இந்தியா சீனா இடையே மெக்மோகன் கோடு என்ற பெயரில் வரையறுக்கப்பட்டது. இந்தியா சீனா இடையிலான உண்மையான எல்லை மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. ஆனால் சீனா இரண்டாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே என்று வாதிடுகிறது. எல்ஏசி மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் கிழக்கு பகுதி, அதாவது அருணாச்சல பிரதேசத்தை சூழ்ந்த பகுதி, மெக்மோகன் கோட்டின் கீழ் வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சீன கம்யூனிஸ்ட் அரசு அதிகாரத்திற்கு வந்த பின்னர் இந்த கோட்டை ஏற்க மறுத்தனர். அருணாச்சல பிரதேசம் இந்தியாவின் பிரிக்க முடியாத முழுமையாக சொந்தமான மாநிலம் என்பதே இந்தியா தொடர்ந்து வலியுறுத்தும் நிலைப்பாடு ஆகும். சீனா பெயர்களை வைத்துக் கொண்டு இந்தியாவை சீண்டி வருகிறது. லடாக் பகுதியில் வாலாட்டிய சீனாவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அங்கு விமானப்படைத்தளம் அமைக்கப்பட்டது. சீனா என்ன செய்தாலும் இனி அந்த பகுதியில் உடனடி பதிலடி கொடுக்கப்படும். தற்போது வேண்டும் என்றே இந்தியாவை பாகிஸ்தான், பங்களாதேஷ் வழியாக சீண்டி பார்க்கிறது Beijing. Line of actual control என்பது இந்திய கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளையும் சீனா கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளையும் பிரிக்கும் எல்லைக்கோடு. லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் மேற்கில் லடாக் மற்றும் காஷ்மீரை பிரிக்கிறது. நடுவில் உத்தரகாண்ட் மற்றும் ஹிமாச்சல பிரதேசத்தை பிரிக்கிறது. கிழக்கில் சிக்கிம் மற்றும் அருணாச்சல பிரதேசத்தை பிரிக்கிறது. இந்த கோடு திபெத்தை தான் இந்தியாவுடன் பிரிக்கிறது, சீனாவுடன் இல்லை என்பதை சீனா முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். திபெத்தை சீனா தங்களது பகுதி என்று கூறி வருகிறது. ஆனால் திபெத் தன்னாட்சி பெற்ற நாடு என்று திபெத் மக்கள் கூறி வருகின்றனர். திபெத்தை தனி சுதந்திர நாடாக இந்தியா அறிவிக்க வேண்டும். எப்படி இந்திய மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு ஆட்சி இருக்கும்போது சீனா அருணாச்சல பிரதேசத்தை உரிமை கொண்டாட முடியும்? இதற்கு முதலில் டெல்லி சவுக்கடி கொடுக்க வேண்டும். திபெத், ஜின்ஜியாங், தைவான் மற்றும் மங்கோலியாவை தனித்தனி நாடுகளாக இந்தியா அறிவிக்க வேண்டும். ஒரு பெண்ணை விமான நிலையத்தில் அவமானப்படுத்திவிட்டு ஒரு மன்னிப்பு கூட கேட்கவில்லை சீனா. இதை பகிரங்கமாக இந்தியா கண்டிக்க வேண்டும். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.